அதிகாரம் 2. வான் சிறப்பு. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். பொருள் விளக்கம்: வான்மழையானது பெய்யாமல் போனால் இவ்வுலகில் முதன்மை அறமாக கருதக்கூடிய தானமும் தவமும் நடைபெறாது. இவ்வுலகம் சிறப்புற்று இருக்கவும், பூமியில் உள்ள உயிரினங்கள் துன்புறாமல் இருக்கவும் நமது ஆன்மீக பெரியோர்களால் பரிந்துரைக்கப்பட்டவை தானம் மற்றும் தர்மம் ஆகிய அறநெறிகளாகும். இந்த தான தர்மங்கள் செய்வதால் புவியில் உள்ள உயிரினங்கள் துன்பப்படாமல் இருக்கும் என்பது பெரியோர்களின் வாக்காகும். ஆனால் வான்மழை சரியான பருவத்திற்கு பெய்யாது போனால் இந்த முதன்மை அறங்களாக கருதக்கூடிய தானமும் தவமும் செய்ய முடியாமல் மக்கள் பொருளாதார கஷ்டத்தில் இருப்பதால் இவை இரண்டும் நின்றுவிடும். மேலும் தான தர்மங்கள் செய்வது நின்று போனாலும் அறநெறி தவறி போனாலும் வான்மழை பொழியாது.